நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது ARMSTRONG TV.
ولا الضالين. آمين. سبح اسم ربك الأعلى الذي خلق فسوى والذي قدر فهدى والذي أخرج المرعى فجاءك فلا تنسى إلا ما شاء الله إنه يعلم الجهر وما يخفى. فصلى. بل تؤثرون الحياة الدنيا والآخرة. إن هذا لفي الصحف الأولى. الله أكبر. الله فسطحت فذكر إنما أنت مسيطر إلا الله العذاب الأكبر. إن إلينا إيابهم ثم إن
மேலே இருக்கலாம். மேலே போக முடியாதான், அது வந்து போதும். ஏணி ஏணி இருப்பான்.
الله أكبر.
சிறந்த இரவை கொண்ட மாதம் அது. யௌமுல் ஃபுர்கான், நன்மையையும் தீமையையும் பிரித்த ஒரு மாபெரும் நிகழ்வு அந்த மாதத்தில் பதினேழாம் இரவிலே நடைபெற்ற அந்த பத்ரை கொண்ட மாதம் அது. அந்த மாதம் நம்மை கடந்து செல்கிறது. அந்த மாதத்திற்கு நாம் விடை கொடுக்கின்றோம். ஆனால் அருமை சகோதர சகோதரிகளே, அந்த ரமலான் மாதம்தான் நம்மிடமிருந்து விடை பெற்று செல்ல வேண்டுமே தவிர அந்த மாதத்திலே நாம் செய்த நல்லறங்கள், நாம் செய்த வணக்க வழிபாடுகள் இவையெல்லாம் இன்றைய தினத்தோடு நம்மிடமிருந்து விடைபெற்று சென்று விட்டால் அந்த மாதத்தினுடைய பயனை நாம் அனுபவித்தவர்களாக ஆக முடியாது என்பதை இந்த நேரத்தில் நானும் நீங்களும் நிச்சயமாக கவனத்தில் கொள்ள வேண்டும். ஜமாத்தாக பள்ளிவாசல்களிலே தொழுகிறோம், உண்மைதான், ரமலான் மாதத்திலே. அதற்காக மற்ற மாதங்களிலே இரவிலே நின்று வணங்கக்கூடிய அந்த சிறப்பு நமக்கு இல்லையா? நிச்சயமாக அது இருக்க வேண்டும். ரமலான் மாதத்திலே தாராள மனப்பான்மையோடு வறியோர்களுக்கெல்லாம் வாரி வாரி வழங்கினோம். அதற்காக கூடுதல் நன்மைகள் நிச்சயமாக ரமலான் மாதத்திலே உண்டு. ஆனால் அதற்கு பிறகு ரமலான் விடைபெற்று சென்ற பிறகு அந்த நன்மையான செயல்கள், தான தர்மங்களை வழங்குவது நிச்சயமாக நம்மிடமிருந்து விடைபெற்று சென்றுவிட வேண்டுமா என்றால் நிச்சயமாக இல்லை. இந்த ரமலான் மாதத்திலே என் அருமை சகோதர சகோதரிகளே, புதிதாக சில வணக்க வழிபாடுகளை நம்மிலே பலர் ஆரம்பித்திருக்கலாம். இரவு தொழுகைக்கு செல்லாதவர்கள் ஏதோ ஒரு நல்ல ஒரு அறிஞர், ஒரு ஆலிமுடைய அறிவுரையை கேட்டு இரவு தொழுகைக்கு சென்று இருக்கிறீர்கள்.